ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்குன்னா 10th April அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஆலோசகர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ அந்த நேர்முக தேர்வு வந்து என்னைக்கு நடக்குதுன்னா 10th April அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு வந்து தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள ஆவின் தலைமையிடத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த இது வந்து இன்டர்வியூ வந்து உங்களுக்கு இருக்க போகுது, நேர்முக தேர்வு வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் வெட்டினரி சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் Exam அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ வயது வரும்னா உங்களுக்கு 30 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து எந்த கேட்டகரியில் போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னா ஆலோசகர் கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இதில் எடுக்கிறாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து 10th April அன்னைக்கு உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் போய் இதுக்கான இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.